Winter is coming. குளிர்காலத்தில் நம்ம இதயத்துக்கு நன்மை விளைவிக்கக்கூடிய சிறந்த உணவுகள் என்ன இன்றைக்கி பார்க்க போகிறோம். முன்னாடியே சொல்லியிருந்தோம், வின்டர் சீசனில் வேசோ கன்ஸ்ட்ரக்ஷனால் ரத்த குழாய்கள்லாம் சுருங்கிறதுனால ரத்த அழுத்தம் அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு. அப்போ வேசோ கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஆப்போசிட் வேசோ டைலேஷன். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நைட்ரேட் அதிகம் உள்ள உணவுகள் சாப்பிடணும். நைட்ரேட் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட் நமக்கு ஞாபகம் வர வேண்டியது பீட்ரூட். பீட்ரூட் சாப்பிடும்போது நைட்ரேட் அதிகமாக சுரக்கிறதுனால ரத்த குழாய்கள் விரிவடையுது, ரத்த அழுத்தம் குறையுது. பீட்ரூட் மாதிரியே கேரட்லேயும் நைட்ரேட் இருக்குது. ப்ராக்கோலி, பசலிக்கீரை, பசலிக்கீரை இல்லாத உணவே கிடையாதுன்னு நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம். இன்றைக்கும் அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. ரெண்டாவது வின்டர் மில்லட் அப்படின்னு என்ன தெரியுங்களா? கம்பு, பேர்ல் மில்லட். அதில் நிறையா ஃபைபர்ஸ் இருக்குது. கம்பு மாதிரியே கேழ்வரகு, வெள்ளை சோளம், எல்லாரும் குப்பை அப்படின்னு விமர்சிக்கிற ஓட்ஸ், அதுலேயும் பீட்டா குளுக்கான் அப்படிங்கிற ஒரு அருமையான ஃபைபர் இருக்குது. பார்லி, இந்த ஃபைபர்ஸ் எல்லாம் சாலிபிள் ஃபைபர்ஸ். இது வயிற்றில் ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆகி எல்டிஎல் அப்படிங்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை ட்ராப் பண்ணி வெளியே அமிச்சிருது. எல்டிஎல்ங்கிற கெட்ட கொலஸ்ட்ரால் ரத்தத்திலே கலக்க விடாமல் தடுத்துருது. லிவருக்கு எல்டிஎல் இருந்தால் தான் அது பைல் ஆசிட் உற்பத்தி பண்ணும். வயிற்றுலேருந்து அதுக்கு எல்டிஎல் கிடைக்காததுனால ரத்தத்தில் இருக்கிற எல்டிஎலை லிவர் எடுத்துருது. ஸோ 2 in 1 mechanism. வயிற்றுலேருந்து ரத்தத்தில் கலக்கிற எல்டிஎலும் குறையுது, ரத்தத்தில் இருக்கிற எல்டிஎலும் ஆட்டோமேட்டிக்காக லிவர் எடுத்துருது. இவ்வளவு நன்மைகள் ஃபைபர்ஸில் இருக்குது. ஃபைபர்ஸ் அப்படின்னா நார் சத்து உள்ள உணவுகள். மூணாவது வைட்டமின் சி அதிகம் உள்ள உணவுகள் எடுத்துக்கிட்டோம்னா இன்ஃபெக்ஷன் குறையும். நிறைய பேருக்கு இப்போ இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுனால போஸ்ட் இன்ஃபெக்ஷியஸ் மயோகார்டைட்டிஸ்லாம் வருது. ஸோ வைட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய நெல்லிக்காயும் கொய்யாக்காவும் இப்போ நம்ம சாப்பிட்லாம். உனக்கு என்ன பைத்தியமா, மழை காலத்தில் போய் நெல்லிக்காய் சாப்பிட சொல்றியா நிறைய பேர் கேட்பாங்க. நெல்லிக்காய் அலர்ஜி உள்ளவங்களுக்கு தான் பனி சீசனில் ஒத்துக்காது. நெல்லிக்காய் அலர்ஜி இல்லாதவங்களுக்கு எல்லா சீசன்லேயுமே சாப்பிட்லாம். ஏன்னா வைட்டமின் சி இருக்கிறதுனால சளி பிடிக்கிறத குறைக்குது. ஸோ கொய்யாக்காய், நெல்லிக்காய் அலர்ஜி உள்ளவங்க மட்டும் இப்போ தவிர்த்துருங்க. அலர்ஜி இல்லாதவங்க தாராளமாக சாப்பிட்லாம். எல்டிஎல் கொலஸ்ட்ரால் ரத்தத்தில் சேராமல் குறைச்சா சரி, ஹெச்டிஎல் அப்படிங்கிற நல்ல கொலஸ்ட்ரால் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது? பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட்ஸ் எல்லாம் அளவோடு சாப்பிட்லாம். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய சியா சீட்ஸையும் ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், ஃப்ளாக்ஸ் சீட்ஸ்னு நம்ம சொல்லியிருக்கோம், ஆளி விதைகள். இதை இரவே தண்ணியில் ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்குது. இரத்த குழாய்கள் ஏற்படக்கூடிய பிளாக் அப்படிங்கிற அடைப்பை வரவிடாமல் தடுக்குது. அடுத்த அஞ்சாவது முக்கியமான விஷயம், வெறும் சாதாரண டீ குடிக்காமல் க்ரீன் டீ குடிங்க. க்ரீன் டீயில் கேட்டச்சின்ஸ் இருக்குது, அது ஒரு எக்ஸலண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதில் செம்பருத்தி டீ குடிங்க. செம்பருத்தி டீயில் ஆந்தோசைனின் இருக்குது, அதுவும் இதயத்துக்கு நல்லது. ஹையஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் ரேட்டிங் 2,30,000 point கொடுத்துருக்காங்க. எதுக்கு? பட்டைக்கும் கிராம்புக்கும். ஸோ ஒரு பட்டை 2 கிராம்பு 200 ml தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி குடிங்க. அருமையான வின்டர் வார்ம் ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை பற்றியும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பற்றியும் இன்னொரு வீடியோவில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதே மாதிரி குளிர்காலத்துக்கு பயனுள்ள வேறு ஏதாவது உணவுகள் உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். Take care, bye bye.